Hi hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் மூணார்லேருந்து காந்தலூர் வந்திருக்கோம். அந்த காந்தலூர்லேருந்து இன்னொரு ஒரு சூப்பரான பிளேஸ்க்கு வந்திருக்கிறோம். இது என்ன பிளேஸு, இது என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். இப்போ தான் நீங்கள் நம்மளோட சேனல் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடத்தோட பேர் வந்து முனியரை. ஸோ நம்ம மேலே ஏறிட்டோம். முதல்ல வந்து காந்தலூர் மேலே ஏறிட்டோம். அடுத்ததாக வந்து தான் இப்போ இந்த பிளேஸ்க்கு வந்திருக்கிறோம். இறங்கி ரிட்டர்ன் ஆகும்போது தான் இந்த பிளேஸ்க்கு வந்திருக்கிறோம். இந்த முனியரையில் வந்து என்ன இருக்குன்னு பார்க்கும்போது வந்து, அதாவது முந்தின காலத்தில், அதாவது ஆதி மனிதன் வாழ்ந்திருப்பாங்கல்ல, அவங்க வாழ்ந்த இடங்கள் வந்து டோல்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில ஸ்பாட்டெல்லாம் வந்து இங்கே இருந்திருக்குது. அது எல்லாமே வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதை தான் வந்து நம்ம இப்போ வந்து பார்வையிட வந்திருக்கிறோம். ஓகேவா? இதுக்கு உள்ளே வர்றதுக்கான என்ட்ரி ஃபீஸ் வந்து பார்க்கும்போது ரூ. 20. அதே மாதிரி டைமிங் வந்து 6 மணிக்கெலாம் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நாங்கள் வரும்போதே வந்து 6 மணி ஆகிட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் வந்து நாங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கிறோம். ஸோ இனி பார்க்க முடியாது, ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கிறதுனால கொஞ்சம் அலோவ் பண்ணுங்கன்னு கொஞ்சம் கேட்டுக்கிட்டதுனால வந்து உள்ளே அலோவ் பண்ணாங்க. ஸோ இப்போ நம்ம உள்ளே வந்திருக்கிறோம் இல்லையா? ஸோ அந்த டிக்கெட் கவுண்டர் வந்து நான் உங்களுக்கு கடைசியாக காட்டுறேன். இதுக்குள்ளே வந்து நிறைய சந்தன மரம்லாம் இருக்கும். ஸோ நம்ம அதெல்லாம் வந்து டச் பண்ணக்கூடாது. ஏன்னா அது வந்து எல்லாமே வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால் வந்து அதெல்லாம் டச் பண்ணக்கூடாது. நம்ம போகிற வழியில் இது இருக்குதா, இது வந்து ஒரு டோல்மன் தான். நம்மளுக்கு கீழே ஒரு பள்ளம் மாதிரி இருக்கிறது. உள்ளே வந்து ஒரு சின்னதாக ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி போகும். ஸோ நம்ம காட்டுக்குள்ளே வந்து ட்ரெக்கிங் போகிற மாதிரியே இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு சூப்பரான பிளேஸாக இருக்கும். கொஞ்சம் நாங்கள் வந்த நேரம் வந்து 6 மணி ஆயிடுச்சு அப்படிங்கிறனால இந்த மரத்துக்குள்ளே நடக்கும்போது கொஞ்சம் இருட்டாக இருந்தது, கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. ஓகே, ஸோ மெயின் ரோட்லேயே வந்து பார்க்கும்போது வந்து டிக்கெட் கவுண்டர் இருக்குது. டிக்கெட் கவுண்டர் உள்ளே வரதுக்கு வந்து ரூ. 20. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அங்கே ஸ்நாக்ஸ் ஏதாவது வேணுன்னா கூட கிடைக்கும். ஸோ நாங்கள் வந்தப்போ வந்து டிக்கெட் கவுண்டர் உள்ளவங்களே வந்து க்ளோஸ் பண்ணிட்டு கிளம்பிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம கேட்டதுனால தான் வந்து அலோவ் பண்ணாங்களா, உள்ளே யாருமே இல்லை. ஸோ கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தோம் அப்படின்னாக்கா நிறைய பேர் வந்து பார்த்துட்டு விசிட் பண்ணிவிட்டு திரும்ப வந்துட்டுருப்பாங்க. இல்லை அப்படின்னாக்கா நம்ம போகும்போது வந்து நம்ம கூட கொஞ்சம் நிறைய பேர் வந்திருப்பாங்க. அதனால் வந்து நம்ம தான் இப்போ முன்னாடி வந்து போயிட்டுருக்குறோம். ஸோ செல்ஃபோன் டார்ச்சில் தான் வந்து பாருங்கள் இந்த வெளிச்சமே தெரியுது. ஸோ அந்தளவுக்கு இருட்டாக தான் இருந்தது நம்ம உள்ளே வரும்போது. ஸோ உங்களுக்கு ஹிஸ்ட்ரிலாம் வந்து பிடிக்கும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த பிளேஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே வந்து ஒரு ரொம்ப ஒரு வரலாற்று மிக்க ஒரு ஸ்பாட்டுன்னு தான் சொல்ல முடியும் இதை. ஸோ அந்தளவுக்கு வந்து ரொம்ப பழமையான ஒரு இடம் இது. ஸோ உள்ளே வரும்போது எந்த வழியில் போகிறது எங்கிட்டு போகிறதுன்னு தெரியல. அந்தளவுக்கு வந்து இருட்டாக இருந்துச்சு. ஏன்னா சிங்கிள் வேவாக போயிட்டு இருந்துச்சுன்னாக்கா ஓகே, நம்ம அதையே அப்படியே ஃபாலோ பண்ணி போயிடுவோம். இடையில இடையில அங்கே வேறு பிரியுது, இந்த பக்கம் போகணுமா இல்லை அந்த பக்கம் போகணுமா அப்படிங்கிறதே தெரியல. சரி இருந்தாலும் வந்து ஒரு பாதையில் போவோம், ஏன்னா அதுக்கப்புறம் அங்கே வெறும் இருந்த மாதிரி தெரியல. அதனால் இந்த பாதையில் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். பார்ப்போம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோலேயும் வந்து காட்டுறேன்.
ஓகே, இப்போ ஒரு வழியாக வந்து நம்ம இந்த காடு மாதிரி இருக்கக்கூடிய இந்த இடத்துலேருந்து ஓப்பன் ஸ்பேஸுக்கு வந்துட்டோம். ஸோ இங்கே தான் வந்து கண்டிப்பாக எங்கேயாவது இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்து வந்திருக்கிறோம். ஓப்பனாக இருக்கக்கூடிய இடத்துல கொஞ்சம் வெளிச்சம் இருக்குது. மற்றபடி அந்த மரத்துக்குள்ளோடி வந்து நடந்து வரும்போது தான் வந்து கொஞ்சம் இருட்டாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு வழியாக வந்து டோல்மேன் இருக்கக்கூடிய பகுதியை வந்து கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ நம்மளுக்கு செக்யூரிட்டி இருந்தாங்க. அவங்களும் வந்து கிளம்பக்கூடிய டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறனால இதில் நேராக உள்ளே போயிட்டு அந்த ஒத்தடி பாதை வழியாக போயிட்டு வெளில வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஓகேவா? ஓகே, அடுத்ததாக இங்கே இருக்குது பாருங்கள் டோல்மேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து காட்ட போகிறேன். இதோட ஹிஸ்ட்ரியும் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து உங்களுக்கு போர்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதோட ஹிஸ்ட்ரி என்ன அப்படிங்கிறதையும் வந்து உங்களுக்கு கீழே கொடுத்துருக்குறாங்க. இது ஒன்றும் இல்லைங்க, இதுதாங்க டோல்மேன். இந்த டோல்மேனுங்கிறது வந்து அதாவது வெர்டிக்கலாக 2 கல், அதுக்கு மேலே வந்து ஒரு கல், கிட்டத்தட்ட ஒரு கூரை மாதிரி தான் வந்து அமைச்சிருக்கிறாங்க. இது பாருங்கள், 3000 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து 14,000 வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடைப்பட்ட கேப்பில் இருக்கக்கூடிய காலத்தில் உள்ள மனிதர்கள்லாம் இதுக்குள்ளே தான் வந்து வாழ்ந்திருக்காங்க. ஸோ ஹிஸ்ட்ரி லவர்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னாங்க கண்டிப்பாக ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். இதை பற்றின நிறைய தகவல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பாருங்கள், இந்த வெர்டிக்கலாக வந்து ஒரு 3 கல் வச்சுருக்கிறாங்க, அதுக்கு மேலே வந்து ஒரு கல் வச்சுருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ சின்னதாக ஒரு கூரை மாதிரி போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து 20-25 டோல்மன் கிட்ட வந்து இங்கே கிடச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து அந்த ஃப்ளெக்ஸில் இருக்கக்கூடிய தகவல் உங்களுக்காக வந்து இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். ஸோ நம்ம வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு இருட்டாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம ரிட்டர்ன் போயிட்டுருக்குறோம் பாருங்கள், ஒரு காட்டுக்குள்ளே நடந்து போகிற மாதிரி இருக்குது. ஸோ ரொம்பவே ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம இந்த டைமில் வந்தனால. வரும்போதாவது கொஞ்சம் வெளிச்சம் இருந்துச்சு. இப்போ நம்ம ரிட்டர்ன் போகும்போது இந்த மரத்தினால வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வெளிச்சமே தெரியல. நல்ல வேளையாக வந்து நம்ம வரும்போது பாதையை மனசில் வச்சுருந்தோம், அதனால் அதே பாதையில் திரும்ப ரிட்டர்ன் ஆகிட்டுருக்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததான் இங்கே பாருங்கள், இதுதான் வந்து சந்தன மரம். இந்த சந்தன மரம் எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி டேக் போட்டிருப்பாங்க. இது எல்லாமே வந்து கண்ட்ரோலில் இருக்குது. ஸோ இன்கேஸ் இங்கே இதுலேருந்து ஏதாவது ஒன்று கூட வந்து இலையை கூட வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னாக்கா கை வைக்கக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு வந்து செக்யூரிட்டி ஃபோர்ஸ்லாம் இருப்பாங்களாம் பக்கத்தில். ஸோ உடனே வந்துடுவாங்க. அதனால் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இதுதான் வந்து நம்ம வந்த பாதை காட்டுறோம் பாருங்கள். நம்ம மெயின் ரோட்லேருந்து வந்த பாதை வந்து இதுதான். ஸோ இங்கேருந்து இவ்வளோ தூரத்தில் தான் இருக்குது. அதனால் வந்து நம்ம வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ கிளம்பலாம். ஸோ இதுதான் வந்து மெயின் ரோடு. மெயின் ரோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய என்ட்ரன்ஸில் இருக்கக்கூடிய டிக்கெட் கவுண்ட்ரு இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிக்கெட் கவுண்ட்ரு. ஸோ இப்போ வந்து டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறனால வந்து பூட்டிட்டு கிளம்பிட்டாங்க. நாம் இப்போ வந்து வெளியில் வந்து வந்துட்டோம். ஸோ போய் பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே வந்து உங்களுக்கு டீ, ஸ்நாக்ஸு அந்த மாதிரி ஏதாவது கிடைக்கும். பட் இப்போ டைம் ஆயிடுச்சு அப்படிங்கனால ஒன்றும் இல்லை. நாம் இப்போ கிளம்பி திரும்ப வீட்டுக்கு போக போகிறோம். ஒரு சூப்பரான பிளேஸு, ஹிஸ்டாரிக்கல் பிளேஸு, மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள் நீங்கள் காந்தலூர் டைரெக்ஷனில் போகும்போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான பிளேஸில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பை. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் மூணார் வரும்போது சுற்றி பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஆட்டோ ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா அவங்களோட நம்பர் வந்து உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். ஸோ உங்களுக்கு வேணுங்கிற பட்சத்தில் யூஸ் பண்ணிக்கோங்க. Bye friends.